அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. அல்லாஹுவினுடைய அஸ்மாஉல் ஹுஸ்னாக்களில் 14வது இஸ்ம் அல் முஸவ்விரு, உருவத்தை அமைக்கக்கூடியவன் என்ற பொருள் கொண்டது. இந்த அல் முஸவ்விரு என்ற வார்த்தை குர்ஆனில் சூரத்துல் ஹஷரில் ஒரு முறை வந்திருக்கிறது. இதனுடைய எண்ணிக்கை 336 ஆகும். இதற்கு கீழாக 4 மலக்குமார்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு மலக்குகளுக்கும் கீழ் 336 சஃப்புகள் இருக்கின்றன. அதில் ஒவ்வொரு சஃபிலும் 336 மலக்குமார்கள் இருக்கிறார்கள். இவர்கள் அனைவரும் இந்த அல்லாஹுவினுடைய இஸ்மிற்கு கீழ் அவர்களுடைய பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். வாங்க, யா முஸவ்விரு என்ற அல்லாஹுவினுடைய அஸ்மாஉல் ஹுஸ்னாவின் பயன்களை பார்த்துருவோம். முதலாவதாக, ஒரு பெண் குழந்தை பெற இயலாதவர் என்று கூறப்பட்டிருக்கிறார், குழந்தையை பெற்றெடுக்க விரும்புகிறார் என்றால் 7 நோன்புகள் அவர் நோற்க வேண்டும். ஒவ்வொரு நோன்பினுடைய இஃப்தாரிலும் அவர் 21 முறை யா முஸவ்விரு என்று ஓத வேண்டும். இஃப்தார் நோன்பு திறக்கும் போது உட்கார்ந்து யா முஸவ்விரு என்று 21 முறை ஓத வேண்டும். தண்ணீரை கொண்டு அந்த நோன்பை திறக்க வேண்டும். பிறகு அவருடைய வயிற்றிலும் அவருடைய உடல் முழுக்க யா முஸவ்விரு என்று ஓதி கைகளில் ஊதி அவர் உடல் முழுக்க தேய்த்து கொள்ளணும். தண்ணீர்லையும் ஊதி குடித்துக் கொள்ளணும். இப்படியாக 7 நோன்புகளை அவர் நிறைவு செய்ய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அதற்கு பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சாலிஹான ஒரு ஆண் குழந்தையை அல்லாஹ் அவர்களுக்கு தருவான். சரி, அவங்க செய்யல, வேற யாரோ அவங்களுக்கு செய்து கொடுக்க விரும்புறாங்க வீட்டுல. அப்ப இதே மாதிரி 7 நோன்பு, அந்த 7 நோன்பினுடைய இஃப்தார்ல ஒவ்வொரு நாளினுடைய இஃப்தார்லையும் 21 முறை யா முஸவ்விரு என்று ஓதணும். தண்ணீர்ல ஊதணும். தண்ணீரை கொண்டு நோன்பு திறக்கணும். அவங்க நோன்பு திறக்கிறவங்களும் தண்ணீரை கொண்டு தான் நோன்பு திறக்கணும். அந்த பெண்ணே நோன்பு வைத்திருந்தாலும் தண்ணீரை கொண்டு தான் நோன்பு திறக்கணும். தண்ணீரை கொண்டு நோன்பு திறக்கணும். தண்ணீர்ல ஊதி அதை அந்த பெண்ணிடத்துல கொடுத்துடணும். ரொம்ப நெருக்கமானவங்களா இருக்காங்களா, அந்த பெண்ணுடைய வயிற்றுல ஊதி விடலாம். இதன் மூலமாக இன்ஷா அல்லாஹ் ஆண் குழந்தையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தருகிறான். அந்த 7 நோன்பினுடைய நிய்யத்தும் அல்லாஹ் எனக்கு குழந்தை செல்வத்தை தருவாயாக என்பதாக நிய்யத்து செய்திருக்கணும். மேலும் முஹம்மது என்ற பெயர் சூட்டுகிறேன் என்பதாக அவங்க நிய்யத்து செய்திருக்கணும். பின்னாடி வேற எந்த பேர் வேணாலும் இருக்கலாம், ஆனா முன்னாடி முஹம்மது என்ற பெயர் கண்டிப்பாக சேர்ப்பண்டா அல்லான்னு சொல்லி இந்த நிய்யத்தும் வைக்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு சாலிஹான குழந்தை செல்வத்தை தருகிறான். இரண்டாவதாக, ஏதேனும் ஒரு தம்பதியருக்கு குழந்தை செல்வம் ஏற்படல, அப்பொழுது அந்த ஆண் தன்னுடைய மனைவியிடத்தில் செல்வதற்கு முன்பதாக 7 முறை யா முஸவ்விரு என்று ஓதி செல்ல வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த தம்பதியர்களுக்கு சாலிஹான குழந்தை செல்வத்தை தருவான். மூன்றாவதாக, ஒருவர் அனைவரும் தன்னிடத்தில் அன்பாக நடந்து கொள்ள வேண்டும் என்று ஒருவர் விரும்புகிறார். உதாரணமா ஆபீஸுக்கு போறாரு, அந்த ஆபீஸ்ல இருப்பவங்க எல்லாரும் தங்கிட்ட அன்பா இருக்கணும், நட்போட பழகணும்னு அவர் விரும்புறாருன்னு சொன்னா அவர் ஐவேளை தொழுகைக்காக ஒளி செய்வார் இல்லைங்களா? ஒளி செய்தவுடன் தன்னுடைய நெற்றியில் அல் முஸவ்விரு என்று அரபியில் எழுதணும்.
இன்ஷா அல்லாஹ் இதனை தொடர்ந்து அவர் செய்து வரும் பட்சத்தில் மக்கள் அவரின் மீது அன்பு கொள்வார்கள், அவரிடத்தில் நட்பாக பழகுவார்கள், அன்பு பாராட்டுவார்கள். நான்காவதாக, ஒருவருக்கு எந்த காரியத்தை எடுத்தாலும் அது பாதியில் நின்று விடுகிறது, அல்லது எந்த காரியத்தில் இறங்கினாலும் அதற்கு அடுத்தடுத்து சிரமங்கள் ஏற்படுகிறது, அவரால் ஒரு காரியத்தை எடுத்து செய்ய முடியாது. இந்த மாதிரி பல பேர் இருப்போம் நம்ம. இவர்கள் தன்னுடைய பெயருடைய அததை எடுக்கணும். இந்த கல்வி உள்ள உலமாக்கள்கிட்ட உங்க பேருடைய அதது என்ன? உதாரணத்துக்கு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம்ங்கிறதுடைய அதத் தான் 786, அதனுடைய எண்ணிக்கை அபிஜித்து கணக்கு. அப்ப அந்த அடிப்படையில உங்களுடைய பேருக்கான ஒரு எண்ணிக்கை இருக்கும். அந்த எண்ணிக்கையை தாங்கள் அறிந்து கொள்ளுங்கள். இந்த கல்வி உள்ள மக்கள்கிட்ட கேட்டீங்கன்னா அவங்க எண்ணிக்கையை எடுத்து தருவாங்க. அந்த எண்ணிக்கை அளவு, அல்லது இல்ல எண்ணிக்கை எடுக்க தெரியல, அல்லது யார்ட்டையும் கேட்க விருப்பம் இல்லை, பிரச்சனை இல்லை, இந்த இஸ்மினுடைய எண்ணிக்கையான 336, இந்த இஸ்மினுடைய எண்ணிக்கை அளவு ஏதேனும் ஒரு தொழுகைக்கு பிறகு, ஆனா அந்த தொழுகையை நம்ம குறிப்பிடணும். உதாரணத்துக்கு லொஹர் தொழுகைனா தொடர்ந்து லொஹர் தொழுகை 336 முறைகள் யா முஸவ்விரு யா முஸவ்விரு என்று தொடர்ந்து ஓதி வரணும். அதே வக்தை குறிப்பிடணும். உங்களுக்கு எந்த வக்து இலகுவாக இருக்குமோ, இஷானா இஷா, மகரிப்னா மகரிப், அசர்னா அசர், தொடர்ந்து 71 நாட்கள் செய்து வரணும். இன்ஷா அல்லாஹ் அதற்கு பிறகு தாங்கள் மேற்கொள்ளும் அனைத்து காரியங்களிலும் அல்லாஹ் வெற்றியை தருவான். அல்லாஹ் அதில் இலகுவை ஏற்படுத்துவான். ஐந்தாவதாக, ஒருவர் தான் வாழும் சமூகத்தில் தனக்கு கண்ணியம் கிடைக்க வேண்டும் என்று விரும்புகிறார், அல்லது தன்னுடைய வேலையில் அவர் உயர்வை அடைய விரும்புகிறார் என்றால், தான் வாழ்ற இடத்துல எல்லாரும் தன்னை கண்ணியமாக பார்க்கணும், அல்லது தான் வேலை செய்யக்கூடிய அந்த இடத்துல தனக்கு ஒரு ப்ரமோஷன் ஏற்படணும், உயர்வான இடத்தை அடையணும், தன்னுடைய தொழில உயர்வு அடையணும் அப்படின்னு ஒருத்தர் விரும்புறார் அப்படின்னு சொன்னா, அவர் தான் குடிக்கும் அனைத்து பானங்களிலும், அது தண்ணியாக இருந்தாலும் சரி, ஒரு பாலாக இருந்தாலும் சரி, எதுவா டீயா இருந்தாலும் சரி, எல்லா பானங்களிலும் 12 முறை யா முஸவ்விரு என்று ஓதி ஓதிக்கணும். ஏதோ ஒரு குடிச்சாலும் நிறைய பேர் பக்கத்துல இருக்கிறாங்க, ஓதி குடிச்சா மாறியே பார்ப்பாங்க, விட்டுருங்க, அந்த நேரத்துல செய்ய வேணாம். மற்ற தனிமையான சமயங்களை நம்முடைய வீட்டில் இருக்கும் பொழுது, நம்முடைய ஆபீஸ்ல இருக்கும் பொழுது, நம்முடைய தொழிலிடங்கள் இருக்கும் பொழுது, அது நமக்கு உண்டான இடமாக இருக்கும் பொழுது ஒரு 12 முறை ஓதி அந்த தண்ணீர்ல ஊதி நம்ம குடித்து வந்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர் விரும்பும் கண்ணியத்தை அவருக்கு தருகிறான். அவருடைய வேலையில் அல்லாஹ் அவருக்கு உயர்வை ஏற்படுத்துகிறான். மக்கள் அவரை கண்ணியமாக பார்ப்பார்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த அமல்ல இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க, அவருக்கு மேல் இருப்பவர்களும் அவருக்கு கீழ் இருப்பவர்களும் அவரை கண்ணியமாக அணுகுவார்கள் என்பதாகவும் சொல்றாங்க. ஏழாவதாக, ஒருவர் ஒரு ப்ராடக்டை லான்ச் செய்ய நினைக்கிறாரு, தன்னுடைய உற்பத்தியில ஒரு வியாபாரத்தை அவர் தொடங்க நினைக்கிறாரு, மார்க்கெட்ல அதை கொண்டு வர விரும்புறாரு. அவர் இஷாவினுடைய தொழுகைக்கு பிறகு சுன்னத் தொழுது விட்டு வித்ரு வாஜிபிற்கு முன்பதாக, வித்ரு தொழுகைக்கு முன்னாடி 336 முறை யா முஸவ்விரு என்று ஓதணும். முன்னாடி 12 முறை தருத இப்ராஹிமி, நம்ம தொழுகையில ஓதுறோம் இல்லைங்களா, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலி முஹம்மதின், அது பின்னாடி 12 முறை தருத இப்ராஹிமி, நடுவுல 336 முறை யா முஸவ்விரு.
என்று அவர் ஓதி வந்தார் இன்ஷா அல்லாஹ் அவருடைய அந்த லான்ச் செய்யக்கூடிய அந்த ப்ராடக்ட்ல அல்லாஹ் வெற்றியை தந்துடுவான். மக்கள் அதன் பக்கமாக ஈர்க்கப்படுவார்கள். அது ஜென்யூனாக ஹலாலான ப்ராடக்டாக இருக்கும். எட்டாவதாக, ஒருவர் வீட்டை விட்டு வெளியே செல்வதற்கு முன்பதாக இந்த அல் முஸவ்விரு என்பதை தன்னுடைய நெற்றியில் அவர் எழுதி கொள்வாரேயானால், இவர் யாரை சென்று சந்திக்க இருக்கிறாரோ அவருக்கு இவரின் மீது நல்ல மதிப்பு ஏற்படும், கண்ணியம் ஏற்படும், மேலும் இவருடைய காரியம் அவரிடத்தில் இலகுவாக முடியும் என்பதாக சொல்றான். ஒன்பதாவதாக, ஒருவருக்கு அகக்கண் திறக்கணும், கஷ்ஃப் திறக்கணும்னு அவருக்கு ஆசை இருக்கு, அவர் விரும்புறார். அவர் 1250 தடவைகள் இந்த யா முஸவ்விரு என்ற வார்த்தையை தினசரி ஓதி வரணும். முன்னாடி பின்னாடி 12 முறை தருத இப்ராஹிமை ஓதிக்கொள்ளணும். எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் ஓதலாம். ஆனால் அவருடைய தஹஜ்ஜுத்தில் அவர் கவனமாக இருக்க வேண்டும். ஃபர்லான, சுன்னத்தான, நஃபிலான தொழுகைகளை அவர் பேணுதலுடன் தொழுக வேண்டும். ஹலாலான உணவு மிக முக்கியமானது. அவருடைய நாட்டம் நிறைவேறும் வரை இன்ஷா அல்லாஹ் அவர் தொடர்ந்து ஓதி வரணும். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அவருக்கு கஷ்ஃபை தந்துடுவான் இன்ஷா அல்லாஹ். பத்தாவதாக கஷ்ஃபுல் குபூர். ஒருவர் மன்னரையினுடைய நிலைகளை அறிய விரும்புகிறார் அல்லது மன்னரையில் வாழும் இறைநேசரிடம் தொடர்பு கொள்ள விரும்புகிறார் என்றால் அவர் புறம் பேசாமை, ஒரு நாளினுடைய அனைத்து நேரங்களிலும் ஒழுவுடன் இருந்து தஹஜத்தினுடைய பேணுதல் கொண்டு ஃபர்லான, சுன்னத்தான, நஃபிலான தொழுகைகளை முறையாக கடைபிடித்து ஹலாலான உணவு கொண்டு அவர் 40 நாட்கள் ஏதேனும் ஒரு காமிலான இறைநேசருடைய மசாரில் அமர்ந்து முன் பின் 12 முறை தருதை இப்ராஹிமி யா முஸவ்விரு என்ற இந்த இஸ்மை 700 முறை ஓதி வர வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அவருக்கு கஷ்ஃபுல் குபூரை ஏற்படுத்துகிறான். ஆனா இது ரொம்ப ரொம்ப கவனத்திற்குரிய ஒரு அமல். இது தவறான நீயத் பல மோசமான விளைவுகளை அடைய செய்யும். இறுதியாக ஒருவர் இந்த இஸ்மை கனவில் பார்க்கிறார். கனவுல அதை பார்த்து இவர் படிக்கிறாரு, அல்லது இவருக்கு அசரீரியாக கேட்கப்படுது, அல்லது இவருக்கு முன்பதாக அந்த வார்த்தை இருக்கிறது, அவர் அதை பார்க்கிறாரு. எப்படியாக கனவில் யா முஸவ்விரு அல்லது அல் முஸவ்விரு என்பதை அவர் பார்க்கிறார் அல்லது கேட்கிறார் அல்லது உணர்கிறார். இப்படி இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் அவருடைய வாழ்வை அல்லாஹ் லேசாக்கி விடுவான் என்பது அதனுடைய விளக்கமாகும். மேலும் அவ்வாறு அவருக்கு ஏதேனும் வாழ்வில் ஹாஜத் இருந்தால் அந்த ஹாஜத்தை அல்லாஹ் பூர்த்தியாக்குவான் என்பது விளக்கமாகும். அவருக்கு ஏதேனும் சிரமம் இருந்தால் அந்த சிரமத்தில் இருந்து அல்லாஹ் அவரை தூரமாக்குவான். இதற்கு மற்றொரு விளக்கமும் இருக்கு. இந்த யா முஸவ்விரு என்பதையோ அல் முஸவ்விரு என்பதையோ ஒருவர் கனவில் கண்டால் அவர் செய்யும் வேலையில் அல்லாஹ் அழகை ஏற்படுத்துவான். அந்த வேலையை அனைவரும் விரும்புவார்கள். இவர் செய்யக்கூடிய இந்த வேலை எல்லோரும் விரும்புவார்கள், எல்லோரும் பாராட்டுவார்கள், அனைவருக்கும் நேசத்திற்குரிய ஒருவராக இவர் ஆகிடுவார் என்பது அதனுடைய பொருளாகும். அன்பானவர்களே, இதற்கு முன்பதாக அர் ரஹ்மான், அர் ரஹீம் என்று தொடர்ச்சியாக அல்லாஹுவினுடைய அஸ்மாஉல் ஹுஸ்னாக்களை நாம் தொடர்ந்து போட்டிருக்கோம். இந்த அஸ்மாஉல் ஹுஸ்னாக்களுடைய வசீஃபாக்களுடைய சிறப்பு என்னன்னா, இந்த ஒரே வீடியோவில் நீங்க பல்வேறு விஷயங்களை தாங்க தெரிந்து கொள்ளலாம். பல வசீஃபாக்கள் இந்த ஒரு வார்த்தைக்குள்ளாக இருக்கும். பெரிய வார்த்தைகள் ஒன்றும் இருக்காது. ஒரு சஃபா ஃபுல்லா படிக்கணும், அரபியே படிக்க தெரியாதவங்க கூட ஈஸியாக அதை நம்ம படிச்சிடலாம் இல்லைங்களா? அப்ப மிக பயனுள்ளவைகள் இவைகள். தாங்கள் அவை அனைத்தையும் இன்ஷா அல்லாஹ் தனி பிளேலிஸ்டா நம்ம போட்டிருக்கோம். அந்த பிளேலிஸ்டினுடைய லிங்கை இன்ஷா அல்லாஹ் அந்த வீடியோவினுடைய கடைசி நான் லிங்க் பண்றேன். இன்ஷா அல்லாஹ் தாங்க பார்த்துக் கொள்ளலாம். அதில் தங்களுக்கு தேவையான பல விஷயங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் அதுல வசீஃபாக்கள் தங்களுக்கு கிடைத்திரும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைத்து விதமான இலகுவையும் நமக்கு தந்தருள் புரிவானாக. இந்த யா முஸவ்விரு என்ற அல்லாஹுவினுடைய இந்த வார்த்தையினுடைய அனைத்து பலன்களையும் நமக்கு தருவானாக. அவனது அஸ்மாவுல் ஹுஸ்னாக்களினுடைய ஒளியை அல்லாஹ் நமக்கும் நமது குடும்பத்தார்களுக்கும் பாதுகாப்பு அரணாக ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். இது போன்று பல்வேறு தலைப்புகளும் Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் அது Sadhiyah Mediaவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயனதை லைக் பண்ணுங்க. இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் தலைப்பில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், கல்வியை தேடக்கூடிய மாணவருக்காக வானங்களில் உள்ள படைப்பினங்கள் அனைத்தும் பூமியில் உள்ள படைப்பினங்கள் அனைத்தும் துவா செய்கின்றன. என்றால் நீருக்குள் இருக்கும் மீன்களும் கூட அவருக்காக துவா செய்கின்றன. ஒரு வணக்கசாலியை விட ஒரு ஆலிமின் சிறப்பானது நட்சத்திரங்களின் மீது சந்திரனுக்கு இருக்கும் சிறப்பை போன்றதாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். மாணவர்களே, தங்களுடைய பிள்ளைகளை சிறந்த ஆலிமாகவும் ஹாஃபிலாகவும் உருவாக்குவதற்கான அற்புதமான தேர்வாக நமது அல் மதரசத்து சாதியா தங்களுக்காக இருக்கும். கீழ்கண்ட இந்த நம்பருக்கு தாங்கள் அட்மிஷன் என்று மட்டும் வாட்ஸ்அப் செய்தால் போதும். அட்மிஷன் வாட்ஸ்அப் செய்த உடனேயே தங்களுக்கு அட்மிஷனுடைய டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக தங்களுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நாங்கள் உங்களுக்கு நேராக கால் பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். தங்களுடைய விவரங்கள் எல்லாம் தெரிந்து கொள்வோம். மதரசாவுடைய விஷயங்கள், தங்களுடைய சந்தேகங்களை முழுக்க நம்மள்கிட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். எளிமையான இயற்கையான சூழலில் தரமான கல்வியோடு தங்களுடைய பிள்ளைகள் சிறந்த ஆலிமாகவும் ஹாஃபிலாகவும் உருவாகி இன்ஷா அல்லாஹ் வருவார்கள். மதரசா அதற்காக நிச்சயமாக உதவும். தாங்கள் தங்களுடைய மேலான துவாவில் நமது மதரசாவை ஞாபகம் வைப்பதோடு தங்களுடைய அண்டை வீட்டுக்காரர்கள், தங்களுக்கு தெரிந்தவர்கள் யாரேனும் தங்களுடைய பிள்ளைகளை மதரசாவில் சேர்க்க விரும்பினாங்கன்னு சொன்னால் தாராளமாக நம்ம மதரசாவை தாங்க ரெக்கமெண்ட் பண்ணுங்க. மேலும் அவங்களுக்காக நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தாலும் ஓகே தான், அட்மிஷன் சொல்லி வந்தாலும் ஓகே தான், தங்களுக்கு நாங்கள் கால் பண்ணுவோம். அவங்களுடைய நம்பர் உங்கள்கிட்ட இருந்து நாங்கள் பெற்றுக்கொள்வோம். மதரசாவில் தங்களுடைய பிள்ளைகளை சேர்க்க விரும்பும் பெற்றோர்கள் தங்களுக்கு தெரிந்தால் அவங்க வரைக்கும் இந்த செய்தி தாங்க ஷேர் செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.